இன்னும் சொல்லப்போனால் ரிஷபராசியை சேர்ந்தவர்களாகவும் இந்த பக்கம் வந்து விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களும் இந்த 4ஆம் எண்ணுக்குள் தன்னுடைய ஆட்டோமேட்டிக்காக வந்து வந்துடும். நிறைய 4ஆம் எண்ணை சேர்ந்தவர்களுக்கு சூரியன் இந்த இடத்துல அமையப்படுற காரணம்லாம் கூட இருக்கும். ஸோ 4ஆம் எண் அப்படின்றது வந்து ஒரு ஒரு பிரம்மாண்டத்தின் உச்சம். யாராவது ஜெயிக்கணும் அப்படின்னா நான்லாம் நிறைய 4ஆம் எண்ணை வந்து பயன்படுத்த சொல்லுவேன். 4ஆம் எண் பிரபலத்துவப்படுத்தும். ஒரு இடத்துல இருந்து தன்னை பிரபலமாக காட்டிக்கணும், பிரபலத்துவப்படுத்தணும், நான் யாருன்றதை ப்ரூவ் பண்ணணுன்றது கடைசி வரைக்கும் அவங்களோட எய்மாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு எய்ம் இருக்கும்ல, இவங்களுக்கு நான் யாருன்னு நான் மற்றவங்கள்ட்ட ப்ரூவ் பண்ணணுன்றது மட்டும் தான் அவங்களோட எய்மாக இருக்கும். எவ்வளோ விஷயம் இருந்தாலும் சொந்த காலில் நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா, நான் உழைச்சி சம்பாதிப்பேன், நான் நிற்பேன் அப்படின்றது சனியுடைய ஆளுமையாக இருந்தால் கூட சனியை மாதிரி செயல்படுவார் ராகுன்ற போது ராகுக்கும் கிட்டத்தட்ட அதே விதமான குணங்கள் இருக்கும். நிறைய ஃபுட்டிஸ் நல்லா ரசிச்சு ருசி சாப்பிடக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். எங்கே என்ன கிடைக்குன்றதை பார்த்து தேடி போய் சாப்பிடக்கூடிய இருப்பாங்க. நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். எப்பயுமே ஒரு சிந்தனைக்குள்ளேயே இருப்பாங்க. திடீர்னு எங்கேயாவது ஒரு கனவுலோகத்துக்கு போயிடுவாங்க, அப்படிம்பாங்க அடுத்தவங்க பேசும்போது. நிறைய அப்படி கனவுலோகத்தில் போகிறவங்களாம் கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள அந்த 4ஆம் எண் அப்படின்றது இயங்கும். இங்கே உட்காந்துட்டு நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி நிலால சொல்கிற பாட்டியோட வடை எவ்வளோ காசுக்கு விற்கலாம்னு யோசிச்சு அங்கே பேரம் பேசுகிறாங்கன்னா, பேரமே பேசுவாங்கன்னா அங்கே 4ஆம் இடம் இயங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அவங்களுக்கு ஏதாவது ஒன்றை வந்து அப்படி பேரம் பேசி வாங்காட்டி அந்த நாள் இனி நாளாவே இருக்காது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாமே கரெக்டான விலை, கரெக்டான பொருள் கொடுத்தா ஓகே. அதுக்கு மேலே ஏதாவது வச்சாங்க அப்படின்னா கோவம், பொசுக்குன்னு கோவம் வந்துடும். நீங்கள் என்னதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சிம்மத்துக்கு அதாவது 1ஆம் எண்ணுக்கு டேரெக்டாக ஆப்போசிட் இந்த 4 அப்படின்னு சொன்னேன்ல, இந்த ஒரு விஷயம் மட்டும் அவங்க ரெண்டு பேரும் ஒத்து போயிடும். ஏதாவது ஒன்று தப்பு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்த நிமிஷம் தூக்கி போட்டு வெளில போயிடுவாங்க. இந்த வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது, அதனால ஒரு ஆதாயம் கிடைக்குன்றதுக்காண்டி கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு ஆஹா கொடுக்கவே மாட்டாங்க. வேணா நீ வந்து என் காலில் விழு அப்படிம்பாங்க. இந்த ராகு வந்து எப்பயுமே அப்படித்தான்.